மூன்று பகுதிகளாக பிரித்து நாம் பார்க்க போகிறோம். 1-18 வசனம் வரைக்கும் ஒரு மனுஷன் எவ்விதமாக உபத்திரவப்பட்டார் என்று நாம் பார்க்க போகிறோம். 19-21 வசனம் வரைக்கும் அவர் தன்னை தாழ்த்தி தன் பிதாவினிடத்தில் வேண்டிக் கொள்கிற காரியத்தை நாம் பார்க்க போகிறோம். 22ஆம் அதிகாரத்திலிருந்து 31 முடிய அவர் தேவனுடைய மகத்துவத்தையும் மகிமையையும் எப்படி அவர் புகழ்கிறார் என்பதையும் குறித்து நாம் பார்க்க போகிறோம். இந்த சங்கீதம் நம் எல்லோருக்கும் ஒரு அறிந்த சங்கீதம். என்னவென்றால், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய பாடுகளை, அவருடைய கடைசி இந்த பூமியிலே அவருடைய கண்கள் மூடுவதற்கு முன்பாக நடந்த ஒரு காரியத்தை இந்த சங்கீதத்தில் சங்கீதக்காரன் ரொம்ப அதிகமாக ரொம்ப விளக்கமாக எடுத்துரைப்பதை நாம் இங்கு பார்க்கிறோம். ஒவ்வொரு காலகட்டத்திலும் வாழ்ந்த தீர்க்கதரிசிகள் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு முதற்கொண்டு அவருடைய வருகை, அவருடைய நியாயம் தீர்ப்பு, பிறந்த பொழுது நடந்த காரியங்கள் மற்றும் அவருடைய பாடுகள் எல்லாவற்றையும் அந்தந்த காலகட்டத்தில் வாழ்ந்த தீர்க்கதரிசிகள் ரொம்ப அழகாக வேதாகமத்தில் எழுதி வைத்திருக்கிறார்கள். அந்த தீர்க்க தரிசனங்களெல்லாம் நிறைவேறினதை கூட நாம் புதிய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கிறோம். இன்று கூட சங்கீதக்காரன் தாவீது ஆவியினால் ஏவப்பட்டு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த கடைசி நிமிடங்களை இந்த இடத்துல பதிவு செய்வதை நாம் பார்க்கிறோம். இங்கே முதல் வசனம் ரொம்ப அழகாக எழுதப்பட்டிருக்கிறது. என் தேவனே, என் தேவனே, என்னை ஏன் கைவிட்டீர்? எனக்கு உதவி செய்யாமலும் நான் கதறி சொல்லும் வார்த்தைகளை கேளாமலும் ஏன் தூரமாக இருக்கிறீர்? இந்த கெத்செமனே தோட்டத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும் என்று 3 முறை முகங்குப்புற விழுந்து வேண்டிக் கொண்டார் என்று நாம் பார்க்கிறோம். நான் கதறி சொல்லும் வார்த்தையை கேளாமலும் ஏன் தூரமாய் இருக்கிறீர்? அந்த மறுரூப மலையில மோசேயும் எலியாவும் அவருக்கு தோன்றி அவர் இன்ன விதமாக பாடுகள் வழியாக கடந்து போக போகிறார் என்பதை அவரிடத்தில் சொல்லி அவரை தேற்றினார்கள் என்று பார்க்கிறோம். அது முதற்கொண்டு அவர் நான் எருசலேமுக்கு போகிறோம், மனுஷகுமாரன் மனுஷர் கையிலே ஒப்பு கொடுக்கப்படுவார் என்று அவரே தம்முடைய சீஷர்களுக்கு இந்த காரியத்தை வெளிப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே அந்த ஆண்டவர் சொல்றாரு, அவர் அந்த கெத்செமனே தோட்டத்தில் கதறி அழுறாரு. அதுதான் அந்த கதை சொல்றாரு, என் தேவனே, என் தேவனே, என்னை ஏன் கைவிட்டீர்? எல்லாருடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வருகிறது. நாமும் கூட சில நேரத்தில் என்ன பண்றோம்னா, நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய துக்ககரமான காரியங்கள், நம்மால தாங்கிக் கொள்ள முடியாத காரியங்களை நாம் பார்க்கும் பொழுது நம்மளே அறியாமலே நம்ம மாம்சத்தில் என்ன பண்றோம், கடவுள் இல்லை, கடவுள் என் ஜெபத்தை கேட்கல, என்னை கைவிட்டுட்டார் அப்படின்னு நம்ம சொல்றோம். இங்கே கூட அதே ஒரு நிலைமை தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு. அவரும் கல்வாரி சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அந்த சரீரத்தின் வேதனையினால் அவர் சொல்றாரு, என் தேவனே, என் தேவனே, என்னை ஏன் கைவிட்டீர் என்று. பாருங்க, அவர் எல்லாராலும் கைவிடப்பட்டவராக இருந்தார். அவர் சொல்றாரு, அப்பா நான் பகலிலே கூப்பிடுறேன், எனக்கு உத்தரவு இல்லை, இரவிலே உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், எனக்கு என்ன இல்லை, அமைதல் இல்லை.
இஸ்ரவேலின் அப்போ அவன் சொல்றாரு, ஆண்டவர்கிட்ட சொல்றாரு, அப்பா இஸ்ரவேலின் துதிகளுக்கு வாசமாக நீங்க பரிசுத்தர் ஆண்டவரே, எங்க பிதாக்கள் என்ன பண்ணாங்க, உம்மிடத்துல நம்பிக்கை வைத்தார்கள். நம்பிக்கை வைத்து அவர்கள் என்ன பண்ணி நீர் விடுவித்தீரு, உம்மை நோக்கி கூப்பிட்டார்கள். உம்மை நோக்கி கூப்பிட்டவர் என்ன பண்ணாங்க, நீங்க அவர்களை தப்புவிக்க பண்ணினீங்க, அவங்க வெட்கப்படாது இருந்தாங்க. இன்னைக்கு நான் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், நான் ஒரு புழு அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவருக்கு முன்பாக மறுபடியும் தன்னை தாழ்த்துறார். தாழ்த்தி சொல்றாரு, ஆண்டவரே நான் இப்படியெல்லாம் கஷ்டப்படுறேன், நான் என்ன பண்றேன், நானும் ஒரு புழு. 6ஆம் வசனம், மனுஷன் அல்ல, மனுஷனால் நிந்திக்கப்பட்டும் ஜனங்களால் அவமதிக்கப்பட்டும் இருக்கிறேன். நான் நிந்திக்கப்பட்டிருக்கிறேன், அவமதிக்கப்பட்டிருக்கிறேன், என்னை பரியாசம் பண்றாங்க. என்னை சுத்தி பாருங்க, 18 வருஷம் அதிகாரம் வரைக்கும் படிச்சு பாருங்க. என்னை மரண தண்ணீரை போல ஊற்றுண்டேன், என் இருதயம் மெழுகை போல உருகிற்று. அப்புறம் என்ன சொல்ற, என் எலும்புகளெல்லாம் என்னை நோக்கி நான் நோக்கி பார்க்கிறது, நான் அவர்கள் என்ன கூடுமானால் என்ன கூடும், என்னை என்ன பண்ணு, காளைகள் சூழ்ந்திருக்கிறது, எருதுகள் என்னை சூழ்ந்திருக்கிறது இப்படின்னு சொல்லி அவர் தன்னுடைய வேதனையை அந்த வெளிப்படுத்துகிற காரியத்தை நாம் பார்க்கிறோம். நாமும் கூட அநேக வேளையில இப்படிப்பட்ட காரியங்களுள்ளாக கடந்து போக நம்மால் கூட முடிகிறது. வேலை ஸ்தலங்களிலே சரி, மற்ற அக்கம் பக்கத்தினாலும் கூட சரி, நாம் நிந்திக்கப்படுகிறோம், அவமானப்படுகிறோம். நம்ம என்ன பண்றாங்க, சில நேரத்தில் நம்மை சுற்றிலும் இருக்கிற சத்துருக்கள் நம்ம எப்போ இவனை விழுங்கலாம் சொல்லி கர்ஜிக்கிற சிங்கம் போல என்ன பண்றாங்க, நம்மை சூழ்ந்து இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட காரியத்தோடு கூட ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கடந்து போனார். வேதம் சொல்லுகிறது, அவர்தாமே பாடுபட்டதினாலே பாடுபடுகிற நமக்கு அவர் உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆகவே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாம் கடந்து போகிற அந்த பாதையின் வழியாகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூட என்ன பண்ணாரு, கடந்து போனாரு. எப்படி நாம் அவமானப்படுறோமோ அப்படி அவரும் அவமானப்பட்டார். எப்படி நாம் நிந்திக்கப்படுகிறோமோ அப்படி அவரும் நிந்திக்கப்பட்டார். எப்படி நம்மளை சுற்றி நம்ம சத்துருக்கள் கெஜ்ஜரி சிங்கம் போல இவனை எப்படி விழத்தள்ளலாம், இவன் ஆத்தமா எப்படி அவன் ஆத்மாவை கீழே விழத்தள்ளலாம், இவனை எப்படி மடங்கடிக்கலாம், எப்படி தோல்வி அடிக்கலாம்னு சொல்லிட்டு நாம் அவங்க என்ன பண்றாங்க, நம்ம சத்துருக்கள் நம்மை சுற்றிலும் கெஜ்ஜரி சிங்கம் போல இருக்கிறாங்க. அதே காரியத்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அங்க அனுபவிச்சார். அவரை சுற்றி அநேக பேர் நிற்கிறாங்க, அவரை குற்றம் சொல்லி கொண்டு நின்று கொண்டிருக்கிறாங்க. இந்த மனுஷன் கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருந்தான், கர்த்தர் அவனை கைவிட்டாரு, கர்த்தர் அவனுக்கு என்ன பண்ணல, உதவி செய்யலன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, எல்லாரும் அவரை இகழ்ச்சி பண்ணி கொண்டிருக்காங்க. அவர் கல்வாரி சிலுவையில் வேதனையோடு தொங்கி கொண்டிருக்கிறார். அந்த நேரத்துல பாருங்க, பக்கத்துல இருக்கிற கள்ளன் கூட அவர் என்ன பண்றான், நீர் கிறிஸ்துவானால் ரட்சித்துக் கொள்ளும் அப்படின்னு சொல்லி அவனும் கிண்டல் பண்றான். வேதனை. ஏற்கனவே அவர் 40 கசையடிகள் வாங்கி அவர் சதைகளெல்லாம் கிழிக்கப்பட்டு தன்னுடைய பலனெல்லாம் போயிடுச்சு. அவர் சரீரத்தில் என்ன பண்ண பலனே இல்லை. அவன் ஈட்டி எடுத்து குத்துறான், அவனுடைய கடைசி சொட்டு ரத்தமும் என்ன ஆயிடுச்சு, இந்த பூமியிலே சிந்தப்பட்டுடுச்சு. அவரிடத்துல பலனே இல்லை, பலனே இல்லாம தொங்கி கொண்டு இருக்கிறார். அந்த நேரத்தில் சுற்றி இருக்கவங்க என்ன பண்றாங்க, வேதனைப்படுத்துறாங்க, வேதனைப்படுத்துறாங்க. இன்னைக்கு கூட நாமும் கூட சில நேரத்தில் நம்முடைய காரியங்களை பார்க்கும் பொழுது பலவீனப்படுகிறோம். அந்த பலவீனப்படு வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சுறேன்னு சொல்லுவாங்க தமிழ்ல ஒரு பழமொழி. என்ன பண்ணுவாங்க, எந்த புண்ணுல வேலை பாய்ச்சுறேன்னு சொல்லுவாங்க. இது உண்மையான ஒரு காரியம்தான். நாமளே நொந்திருக்கும் பொழுது அதுக்கு இன்னும் கூட கொஞ்சம் வேதனை கூட்டும்படியாக மக்கள் என்ன பண்ணுவாங்க, பேசுவாங்க. சத்துரு என்ன பண்ணுவாங்க, அவங்கள அப்படி பேசும்படியாக தூண்டுவான். இந்த காரியத்தின் வழியாக என்ன பண்ணார் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடந்து போனார். நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு சூழ்நிலையில இப்படிப்பட்ட கைவிடப்பட்ட நிலைமை, முற்றிலும் கைவிடப்பட்ட நிலைமை. ஏன்னா என் தேவனே என் தேவனே என்னை ஏன் கைவிட்டீராம், தேவனே என்னை கைவிட்டார் என்று சொல்லுகிற அளவுக்கு நம்முடைய நிலைமை வரலாம். ஆனாலும் கூட 19ஆம் வசனம் ரொம்ப அழகாக எழுதப்பட்டிருக்குது, படிங்க அதை. ஆனாலும் கர்த்தாவே, எல்லாரும் கைவிட்டாங்கப்பா, என்ன எல்லாரும் விட்டாங்க, என்னை சுற்றி இருக்கிறவங்க என்னை ரொம்ப வேதனைப்படுத்துறாங்க. இந்த 19 வசனம் சொல்றார், ஆனாலும் கர்த்தாவே நீர் எனக்கு தூரமாகாதேயும். இந்த காரியெல்லாம் என்னோட வாழ்க்கையில் நடந்துருச்சு, இந்த காரியம் என்ன ஆயிடுச்சு, என்னுடைய வாழ்க்கையில நடந்துருச்சு. ஆனாலும் கர்த்தாவே நீர் என்ன பண்ணாதீங்க, எனக்கு தூரமாகாதீங்க. ஏன்? நீங்க தான் என்னுடைய பலன். கர்த்தர் தான் என்னது, நம்முடைய பலன். என் பலனே எனக்கு சகாயம் பண்ண தீவிரித்துக்கொள்ள. ஏன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் பலன். அவர் எப்படி உபத்திரப்பட்டாரோ அந்த உபத்திரப்படுகிற நமக்கு உதவி செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். அந்த உபத்திரவத்திலிருந்து நம்மை மீட்டு எடுப்பதற்கு அவர் வல்லவராக இருக்கிறார். மரணத்தினுடையாக அந்த பாதையின் வழியாக அவர் என்ன பண்ணாரு, கடந்து போறாரு. அவர் சொல்றாரு பாருங்க, 20ஆம் வசனம், என் ஆத்துமாவை பட்டயத்திற்கும் எனக்கு அருமையான நாயின் துஷ்டத்திற்கும் தப்புவியும், என்னை சிங்கத்தின் வாயிலிருந்து ரட்சியும், நான் காண்டாமிருகத்தின் கொம்புகளில் இருக்கும்போது எனக்கு செவி கொடுத்து அருளினீர். எனக்கு என்ன பண்ணீங்க, செவி கொடுத்து அருளினீர். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் செவி கொடுத்தாருன்னு அர்த்தம். அவர் அந்த பாடுகள் படும் பொழுதும் கூட அவர் கர்த்தரை தன்னை தாழ்த்தி, அப்பா நான் ஒரு புழு, நான் ஒரு இப்படி உபத்திரப்படுகிறேன், இவ்வளோ வேதனைப்படுகிறேன் சொல்லி தன்னை தாழ்த்தி ஆண்டவரை உயர்த்த, அவர் என் பலன் என்று ஆண்டவரை உயர்த்தும் பொழுது ஆண்டவர் என்ன பண்ணார், அவருடைய சத்தத்தை கேட்டார், செவி கொடுத்து, எனக்கு செவி கொடுத்து அருளினார். ஸோ எனக்கு செவி கொடுத்து அருளினபடினாலே நான் என்ன பண்றேன், அவருடைய நாமத்தை என் சகோதரருக்கு அறிவித்து சபை நடுவில் நான் என்ன பண்ண, அவரை துதிப்பேன். சொல்றார் 23 வசனம், கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே. பாருங்க, அவ்வளோ பாடுகள் பட்ட பிற்பாடு, உபத்திரப்பட்ட பிற்பாடு, கர்த்தர் அவருக்கு செவி கொடுத்த பிற்பாடு அவருடைய சகோதரர் அவர் என்ன பண்றாரு, திடப்படுத்துறாரு. என்ன சொல்றாரு, கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே அவரை துதியுங்கள், யாக்கோபின் சந்ததியாரே நீங்கள் எல்லோரும் அவரை கனம் பண்ணுங்கள், இஸ்ரவேலின் வம்சத்தாரே நீங்கள் எல்லோரும் அவருக்கு என்ன பண்ணுங்க, அவர் பேரில் பயபக்தியாய் இருங்கள். ஏன் 24 வசனம் சொல்லுது, ஏன் அப்படி இருக்கணும், ஏன் நீங்க கர்த்தருக்கு பயப்படணும், ஏன் அவரை துதிக்கணும், ஏன் அவர் மேல் நம்பிக்கையா இருக்கணும்? இப்ப 24 வசனம் ரொம்ப அழகா வந்த பதில் சொல்லுது, உபத்திரப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமா எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவர் கேட்டருளினார். அவர் கேட்பார்னு சொல்லல, கேட்டு அருளினார்னு சொல்ல எழுதப்பட்டிருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் கேட்டார் அப்படின்னா அந்த வாக்கியம் முற்றுப்பட்டு விட்டது. ஃபியூச்சர் டென்ஸ்ல எழுதப்படல, பிரசன்ட் டென்ஸ்ல கேட்டார். அவன் கூப்பிட்டான், உபத்திரப்படுகிற உபத்திரத்தை அவர் கேட்டு தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவர் என்ன பண்ணார், அவரு கேட்டருளினார். ஆகவே மகா சபையிலே நான் உம்மை துதிப்பேன், அவருக்கு பயப்படுகிறவர்களுக்கு முன்பாக என் பொருத்தனைகளை செலுத்துவேன். சாந்த குணம் உள்ளவர்கள் புசித்து திருப்தி அடைவார்கள். கர்த்தரை தேடுகிறவர்கள் அவரை துதிப்பார்கள். உங்கள் இருதயம் என்றென்றைக்கும் வாழும். இதுதான் ஆண்டவர் நம்முடைய உபத்திரவத்திலிருந்து நம்மை விடுவித்த பிறகு அவர் எப்படி ஒரு மகிமையாய் விளங்குகிறார் பாருங்க. அவர் என்ன பண்ண, அவர்கள் கர்த்தரை தேடுகிறவர் என்ன பண்ணுவாங்க? துதிப்பார்கள். அவர் இருதயம் என்றென்றைக்கும் வாழும். பூமியின் எல்லைகளெல்லாம் நினைவு கூர்ந்து கர்த்தரிடத்தில் திரும்பும். ஜாதியுடைய சந்ததிகளெல்லாம் உம் சமூகத்தை தொழுது கொள்ளும். ராஜ்யம் யாருடையது? கர்த்தருடையது. அவர் ஜாதிகளை ஆளுவார். 30வது வசனம், ஒரு சந்ததி அவரை சேவிக்கும், தலைமுறை தலைமுறையாக அது ஆண்டவருடைய சந்ததி எனப்படும். 31, அவர்கள் வந்து இவரே இவைகளை செய்தார் என்று பிறக்க போகிற ஜனங்களுக்கு அவருடைய நீதியை அறிவிப்பார்கள். பாருங்க, உபத்திரப்படுவர்கள் என்ன பண்ணாரு? அந்த உபத்திரவத்தை விடுவிச்சிட்டாரு. ஸோ அந்த விடுவிச்சவங்க என்ன பண்றாங்க? இனி பிறக்க போகிற சந்ததிக்கு கர்த்தருடைய மகத்துவத்தையும் மகிமையும் என்ன பண்ணுவாங்களாம்? எடுத்து உரைப்பாங்களாம். இன்றைக்கு கர்த்தர் நம்மளை நம்முடைய உபத்திரவத்திலிருந்து நம்முடைய பாடுகளிலிருந்து நம்மை வெளிக்கொண்டு வந்திருக்கிறார்னா நாம் என்ன பண்ணணும்? இப்படி உபத்திரப்படுகிறவர்களுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றி போய் சொல்லணும். சொல்லி என்ன பண்ணணும்? அவரை அவங்க என்ன பண்ணணுமா? இதுதான் ஆண்டவர் செய்கிற ஆச்சரியமான காரியம். நானும் இந்த காரியத்தினுடைய கடந்து போனேன். இன்னைக்கு நீ எந்த காரியத்தின் வழியாக கடந்து போனாயோ அந்த காரியத்தின் வழியாக நாங்களும் கடந்து போயிருக்கிறோம். நம்மை சிருஷ்டித்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் கூட என்ன பண்ணியிருக்கிறார்? அந்த பாதையின் வழியாகவே கடந்து போயிருக்கிறான்னு சொல்லி நம்ம அவரை ஆறுதல் படுத்தி அவருக்கு ஆண்டவருடைய வார்த்தை என்ன பண்ணணும்? நம்ம தெரிவிக்கணும். அதுதான் என்ன பண்றார் ஆண்டவர், நம்மை அந்த உபத்திரத்தின் வழியாக கடந்து போக வைக்கிறார். சில நேரத்தில் நம்ம என்னடா எவனுக்குமே உபத்திரம் இல்லாத நமக்கு தான் உபத்திரம் இருக்கிற மாதிரி தலையில் அடிச்சுக்கிறோம். எனக்கு தான் இந்த வியாதி, எனக்கு தான் இந்த பாடு, எனக்கு தான் இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்றோம்? சில நேரங்களில் நம்ம சோர்ந்து போயிடுறோம். ஆனால் கர்த்தர் உங்களை ஒரு வழியாய் நடத்துகிறார் என்றால், இந்த காரியத்தின் வழியாக நாம் கடந்து போகும்படி கர்த்தர் செய்கிறார் என்றால் நிச்சயமாக அதுக்கு என்ன பண்ணுவார் ஆண்டவர்? ஒரு ஆசீர்வாதத்தை வைத்திருப்பார். ஏன்னா நாளைக்கு இப்படி உபத்திர பருவர்கள் நம்ம கண்களை காட்டுவார். அன்னைக்கு நம்ம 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 நமக்கு செவி கொடுத்த தேவன் என்ன பண்ணுவார்? நிச்சயமாக அவனுக்கும் செவி கொடுப்பார் என்று சொல்லி ஆண்டவரோட வார்த்தையை நம்ம என்ன பண்ணணும்? அவங்களுக்கு அறிவிக்கணும். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணுவோம். எங்களை நேசிக்கிறதான அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளுக்காக உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். சங்கீதம் ஆண்டவர் 22வது அதிகாரத்தில் அப்பா உம்முடைய உபத்திரவத்தை குறித்து நாங்கள் ஆண்டவரே நாங்கள் இவ்வளோ நேரம் தியானித்தோம். நீர் எங்களுக்காக கடந்து போன ஆண்டவரே அந்த உபத்திரவத்தின் பாதையின் மத்தியிலும் ஆண்டவரே நாங்கள் கடந்து போகிற இந்த நாட்களிலே ஆண்டவரே நாங்கள் கடந்து போகிற எல்லா உபத்திரவங்களின் மத்தியிலும் ஆண்டவரே நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை விடுவிக்க அப்பா நீங்கள் வல்லவராக இருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நாங்கள் உண்மையில் நம்பிக்கையாக இருக்கிறோம். நீர் எங்களுடைய பலனாக இருக்கிறீர் அப்பா. இந்த நாட்களிலும் ஆண்டவரே இங்கே கூடி வந்திருக்கிற <clears throat> ஜனங்களுடைய ஆண்டவரே அப்பா உம்மை ஸ்தோத்திரம். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டவரே ஜனங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே அவர்கள் ஏதாவது உபத்திரவத்தினூடே கடந்து கொண்டு கடந்து போய் கொண்டிருப்பார்கள் என்றால், இப்பொழுதே உம்முடைய வல்லமையினால் ஆண்டவரே நீர் அவர்களை விடுவிக்கும்படியாய், ஆண்டவரே அந்த உபத்திரத்தில் நீர் அவர்களை தூக்கி எடுக்கும்படியாய், அவர்களுக்கு உம்முடைய உதவியின் கரத்தை நீர் நீட்டும்படியாய், ஆண்டவரே நீர் எப்படி அந்த மரணத்திலிருந்து ஜெயகிறிஸ்துவாக ஜெயித்தெழுந்தீரோ அப்படியே ஆண்டவரே அவர்களை வெளிக்கொண்டு வரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா. உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களை கைவிடாத தேவன், எங்களை மறவாத தேவன் எங்களுக்கு உண்டு என்ற முழு நிச்சயத்தோடு கூட அப்பா உமக்கு எங்களை சிரம் சாழ்த்தி ஆண்டவரே நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் நாங்கள் ஏறெடுக்கிறோம். இந்த கிருபையின் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.